உற்ற தாரணியில் எனக்கு உலக உணர்ச்சி உற்ற நாள் முதல் ஒரு சில நாள் பெற்ற தாய்வாட்டம் பார்ப்பதற்கு அஞ்சி பேருணவு உண்டனன். சில நாள் உற்றவர் நேயர் அன்புளார் வாட்டம் உறுவதற்கு அஞ்சினேன் உண்டேன். மற்றிவை அல்லால் சுக உணா கொள்ள மனம் நடுங்கியது நீ அறிவாய். தொழுந்தகை உடைய ஜோதியே, அடியேன் சோம்பலால் வருந்திய தோறும் அழுந்த என் உள்ளம் பயந்ததை என்னால் அளவிடற்கு எய்துமோ? பகலில் விழுந்துரு தூக்கம் வருவது தடுத்தும் விட்டிடா வன்மையால் தூங்கி எழுந்த போதெல்லாம் பயத்தொடும் எழுந்தேன். என் செய்வேன் என் செய்வேன் என்றே. அந்தமோடு ஆதி இல்லதோர் பொதுவில் அரும்பெரும் சோதியே, அடியேன் சொந்தமோ அறியேன். பகல் இரவெல்லாம் தூக்கமே கண்டனன். தூக்கம் வந்தபோதெல்லாம் பயத்தொடு படுத்தேன். மற்ற நான் எழுந்த போதெல்லாம் தொந்தமாம் பயத்தால் சிவசிவ தூக்கம் தொலைவது எக்காலம் என்று எழுந்தேன். உடைய அம்பலத்தில் ஒருவனே, என்றன் உயிர்க்கு உயிராகிய ஒளியே, கடையன் நான் நனவில் நடுங்கிய நடுக்கம் கணக்கிலே சிறிதுறும் கனவில் இடையுறு நடுக்கம் கருதவும் சொல்லவும் எண்ணவும் எழுதவும் படுமோ? தடையுறு சிறியேன் கனவு கண்டு உள்ளம் நடுங்கிட நாளும் ஒன்று உளதோ? பகலிரவு அடியேன் படுத்த போதெல்லாம் தூக்கமாம் பாவி வந்திடுமே, இகலுறு கனவாம் கொடிய வெம்பாவி எய்துமே. என் செய்வோம் என்றே உகலுற உள்ளே நடுங்கிய நடுக்கம் உன் உளம் அறியுமே எந்தாய். நகலுற சிறியேன் கனவு கண்டு உள்ளம் நடுங்கிட நாளும் ஒன்று உள்ளதோ? தொகுப்புறு சிறுவர் பயிலுங்கால் பயிற்றும் தொழிலிலே வந்த கோபத்தில் சகிப்பிலாமையினால் அடித்தனன். அடித்த தருணம் நான் கலங்கிய கலக்கம் வகுப்புற நினது திருவுள்ளம் அறியும். மற்றும் சில் உயிர்களில் கோபம் மிக புகுந்து அடித்து பட்ட பாடெல்லாம் மெய்ய நீ அறிந்ததே அன்றோ? ஒடித்த இவ்வுலகில் சிறுவர்பால் சிறிய உயிர்கள் பால் தீமை கண்டு ஆங்கே அடித்திடற்கு அஞ்சி உழைந்தனன். என்னால் ஆற்றிடா காலத்தில் சிறிதே பொடித்து நான் பயந்த பயமெல்லாம் உனது புந்தியில் அறிந்ததே எந்தாய். வெடித்த வெஞ்சினம் என் உளமுறக் கண்டே வெதும்பிய நடுக்கம் நீ அறிவாய். கோபமே வருமோ, காமமே வருமோ, கொடிய மோகங்களே வருமோ, சாபமே அனைய தடை மதம் வருமோ, தாமதப் பாவி வந்திடுமோ, பாபமே புரியும் லோபமே வருமோ, பயனில் மாற்சரியம் வந்திடுமோ, தாப ஆங்காரமே உறுமோ என்று ஐய நான் தளர்ந்ததும் அறிவாய்.
காம மாமதம் ஆங்காரம் ஆதிகள் என் கருத்தினில் உற்றபோதெல்லாம் நாமமார் உள்ளத்தோடு ஐயவோ நான்தான் நடுங்கிய நடுக்கம் நீ அறிவாய். சேமமார் உலகில் காமமாதிகளைச் செறிந்தவர் தங்களைக் கண்டே ஆமைபோல் ஒடுங்கி அடங்கினேன். அதுவும் ஐய நின் திருவுள்ளம் அறியும். கருத்து வேறாகிக் கோவிலில் புகுந்து உன் காட்சியைக் கண்டபோதெல்லாம் வருத்தமே அடைந்தேன். பயத்தொடும் திரும்பி வந்து நொந்து இளைத்தனன் எந்தாய். நிறுத்தனே நின்னைத் துதித்த போதெல்லாம் நெகிழ்ச்சி இல்லாமையால் நடுங்கிப் பருத்த என் உடம்பைப் பார்த்திடாது அஞ்சிப் படுத்ததும் ஐய நீ அறிவாய்.